இல்ல, அதற்கான காரணத்தை சொல்லணும். எவனா இருந்தாலும், அவன் எவனாக இருந்தாலும் அதற்கான காரணத்தை சொல்லணும். நாங்கள் சொல்லுகிறோம், மல்லன் மூதூர் என்று சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பரிபாடலும் கூறுகின்ற மதுரை என்கிற அந்த மாநகர் பாண்டிய நாட்டினுடைய தலைநகர். அந்த பாண்டிய நாட்டினுடைய ஆட்சி 3ஆம் நூற்றாண்டில் வீழ்த்தப்பட்டு 6ஆம் நூற்றாண்டு வரை 300 ஆண்டுகள் மூச்சடக்கி நின்று மீண்டும் மதுரை மேற்கு பகுதியிலே காடுகளுக்குள்ள தேனி மாவட்ட பகுதியிலிருந்து மீண்டும் படையை திரட்டி களப்பிரர்கள் என்கிற கன்னடர்களை அடித்து விரட்டி மீண்டும் பாண்டியர் ஆட்சியை இந்த மண்ணிலே நிறுவியவன் கடுங்கோன் பாண்டியன். அந்த ஆண்மகனுடைய பேரை வைக்கணும், அந்த ஆண்மகனுடைய பேரை வைக்கணும் என்று நாங்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதுதான் வரலாற்று பொருத்தம், அதுதான் வரலாற்று பொருத்தம்.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும்
சாதிய முரண்பாடுகளை நாம் கூர்மைப்படுத்த விரும்பவில்லை. வரலாற்றின் அடிப்படையில் மதுரை மண்ணுக்கு கடுங்கோன் பாண்டியன் பெயரை வைப்பதுதான் அது பொருத்தமாக இருக்கும், அது சரியாக இருக்கும், அது தீர்வாகவும் இருக்கும். அதை மல்லர் மீட்புக் களம் முன்வைக்கிறது. இதை தேவேந்திர வேளாளர் மக்களும் அனைத்து தமிழ் சமூகமும் புரிந்து கொள்ளணும். மீண்டும் மீண்டும் இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் சமூகங்களுக்கு இடையே அரசியல் கோரிக்கைகள் ஏன் நான் வந்து கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்லிட்டு போறாரு யார் பேரையும் வைக்கணும்னு. நீ ஆட்சியில 4 வருஷம் இருந்தீல, என்ன புடுங்கின, ஏன் புடுங்கல, யாரையும் ஏமாற்ற? இந்த ரெண்டு சமூகத்தை மோத விட்டு நீ வந்து ரத்தம் குடிக்க அலைகிற. நீ தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தி ரத்தம் குடிச்ச ஓநாய். எனவே இது எடுபடாது. அதே போல மு.க. ஸ்டாலின் ஆட்சியில இல்லாத போது நான் பேர் வைப்பேன் விமான நிலையத்துக்கு போறாரு. இப்ப ஆட்சியில நிக்கிற என்ன புடிங்கிட்டு இருக்க? அதே போல ஓ பன்னீர்செல்வம் ஓநாய். இந்த அனைத்து அதிமுக திமுக எவனாக இருக்கட்டும், விமான நிலையத்திற்கு எந்த ஒரு தனி மனிதனுடைய பெயரை வைக்க கூடாதுன்னு அரசாணை இருக்கிறது இந்திய அரசியலிலே. சரியா? அதெல்லாம் மாற்றுவது எளிதான காரியம் கிடையாது. மக்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி யாருடைய தனி மனிதனுடைய பெயரை இங்கு வைக்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு வரை சட்டம். அந்த சட்டத்தை மாற்றுவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலை. அதனால இவங்க அவங்களோட வேலையை பார்க்கணும் மொழியே தேவையில்லாத வேலையை பார்த்தா தேர்தல் நேரத்தில் அது வெடித்து சிதறும்.
ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள்.